வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் சரிவில் காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் இந்த வாரத்தோட பிற்பகுதியில் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருந்தாலும் இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலை. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது எழுபத்தி ஏழாயிரம் அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எந்த மாதிரி இருக்கு, எவ்வளோ சரியுங்கிறத பார்க்கலாம். மீண்டும் எழுபதாயிரத்தை கடந்துருச்சு, எழுபதாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுற விலை. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்கவில்ல. இதெல்லாம் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா வந்து நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கு. இப்படி ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தையும் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகமும் தாக்கம் பிற்பகுதியில் இந்த வாரத்தோட பிற்பகுதியில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வாரத்தோட முதல் கொஞ்ச நாட்களில் வந்து ஏற்றமாகவும் பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையிலையும் நம்ம வந்து பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா போர் பதட்டம் குறித்தான சூழலை வந்து மாறி இருக்கு. இதனால இந்த சூழல் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.